SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கடவுள் வழி காட்டுவார். ஒரு அடர்ந்த காட்டுல குருவும் சிஷ்யனும் யானை மீது பயணம் செய்து போய் கொண்டிருந்தாங்க. அன்று பொழுது போனதால ஒரு மரத்தடியில ஓய்வெடுக்க ரெண்டு பேருமே முடிவு செய்தாங்க. யானையை பத்திரமாக பார்த்து கொள்வது சிஷ்யனின் வேலை. அந்த சிஷ்யனுக்கு மிகவும் சோர்வாக இருந்ததால யானையை கட்டி போடாம, கடவுளே, இந்த யானையை பத்திரமாக பார்த்து கொள்வது உன்னுடைய பொறுப்பு என்று கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு சிஷ்யன் தூங்கி விடுகிறான். அடுத்த நாள் காலையில எழுந்து பார்த்தா யானையை காணவில்லை. யானையை கட்டி போடத்தானே சொன்னேன், நீ எதற்காக கட்டாம விட்ட அப்படின்னு சிஷ்யனை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சாரு குரு. அதற்கு சிஷ்யனோ, நீங்க திட்டுவதென்றால் என்னை திட்டாதீங்க, அதற்கு பதிலாக கடவுளை திட்டுங்க, நீங்க தான் கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க, அதனால தான் கடவுள்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டு நான் தூங்கினேன் அப்படின்னு சொன்னான் சிஷ்யன். அதற்கு குருவோ, உன்னுடைய கடமையை செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, அதற்கு உதவ வேண்டியது கடவுளின் பொறுப்பு. நீ பிரார்த்தனை செய்வதெல்லாம் சரிதான், ஆனா யானையை கட்டி போட்டிருக்க வேண்டும், அவ்வாறு செய்யாம விட்டது உன்னுடைய தவறுதான் அப்படின்னு கூறினாரு குரு. எப்படியாவது அந்த யானையை தேடி பிடித்து கொண்டு வா அப்படின்னு அனுப்பினாரு குரு. சிஷ்யனோ அந்த யானையை தேடி காடு முழுக்கவும் அலைந்து திரிந்தான். ஆனா அவனுக்கு கிடைக்கவே இல்லை. அவனுடைய முழு முயற்சியும் அதுல செயல்படுத்தினான். அப்பொழுதும் அவனுக்கு கிடைக்காதனால வருத்தமுற்று கடவுளை வேண்டியபடி நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது எதிரே ஒரு சத்தம் கேட்டது. அதை கேட்டதும் அவன் திரும்பி பார்த்தான். அவன் எதிரே அந்த யானை நின்று கொண்டிருந்தது. குரு சொன்னது எவ்வளவு உண்மை என்பதை அந்த சிஷ்யன் புரிந்து கொண்டான். இதே மாதிரி நாம் நம்முடைய நூறு சதவீத முயற்சியை உழைப்ப போட்டுவிட்டு கடவுள் நமக்கு உதவுவார் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக அந்த உழைப்பிற்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஆனா முயற்சி எதுவுமே செய்யாம வெறுமனே கடவுள் நமக்கு உதவுவார் அப்படின்னு நினைச்சா கடவுளால மட்டும் இல்லை, வேறு யாராலையுமே நமக்கு உதவவே முடியாது. எனவே கண்மூடித்தனமான கடவுள் நல்வழி காட்டுவாரு என்று எந்த உழைப்பையும் போடாம நம்பிக்கொண்டு காலத்தை வீணாக்குவதை விட்டுவிட்டு கடுமையாக முயற்சித்து பார்த்தா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நாம் செய்யும் செயல் நல்லதோ அல்லது கெட்டதோ அதற்கான விளைவுகளை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். நாம் கடமையை ஒழுங்கா செய்யாம எல்லாவற்றிற்கும் கடவுளை பொறுப்பேற்க சொல்ல முடியாது. நம்முடைய பாரத்தை எல்லாம் கடவுள் மீது போட்டுவிட்டு நாம் விலகிக் கொள்வது சரிதானா? இந்த கதை சொல்லும் நீதியும் அதுதான். நீங்க உணர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை சொல்லும் ஆழமான நீதியை உங்களால உணர்ந்து கொள்ள முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.